ஓம் சாந்தி. நாம் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆத்மா. நாம் உண்மையான ஸ்நேகி ஆத்மா. நாம் அசரீரி ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நாம் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம். வதனத்தில் பாப்தாதா நம்மை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நாம் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். படிப்பினை கொடுப்பது ஆசிரியரின் வேலை. இலக்கை கூறுவது குருவின் வேலை. முக்தி ஜீவன் முக்தியே இலக்காகும். முக்திக்காக நினைவு யாத்திரை மிகவும் அவசியமானது. மற்றும் ஜீவன் முக்திக்காக படைப்பின் ஆதி, மத்தியமம், அந்திமத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் நிறைவுற்றது. இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். தந்தையை நினைவு செய்வது மற்றும் பிறருக்கு நினைவை ஏற்படுத்துவது இது அனைத்தையும் விட பெரிய புண்ணியமாகும். தந்தைக்கு குழந்தைகள் மீது அன்பு உள்ளதால் கருணையும் ஏற்படுகின்றது.
இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை மற்றும் தன்னுடைய வீட்டை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். நினைவின் மூலமாகத்தான் நாம் பாவனமாகின்றோம். நினைவின் மூலம் குழந்தைகள் தந்தையை கவர்ந்து இருக்கின்றார்கள். நினைவின் மூலமாக ஆத்மா ஆரோக்கியமானதாக ஆகிவிடுகிறது, நிறைந்து விடுகின்றது. நடக்கும் பொழுதும், சுற்றித் திரியும் பொழுதும், உணவு சாப்பிடும் பொழுதும், காரியம் செய்யும் பொழுதும் தந்தையை நினைவு செய்யுங்கள். பிறருக்கு கரண்ட் கொடுக்க வேண்டுமென்றால் இரவு கூட கண் விழித்திடுங்கள். இது அனாதியான உருவான உருவாக்கப்பட்ட நாடகமாகும். இது வெற்றி தோல்விக்கான விளையாட்டாகும். இந்த நாடகத்தில் தந்தை ஒரே ஒரு முறை குழந்தைகளுக்கு உள்ளபூர்வமாக அன்போடு சேவை செய்வதற்கு வருகின்றார். இங்கே நீங்கள் மாஸ்டர் அன்புக்கடலாக வேண்டும். அப்படியாவதால் சமஸ்காரம் அழிவற்றதாகிவிடும். தந்தை சதா காலத்திற்கும் சுகத்தை கொடுக்கக்கூடியவர். நீங்களும் கூட தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். மிக மிக அன்பானவர் ஆக வேண்டும். இப்பொழுது உலகத்தின் எஜமானர் உங்களிடம் விருந்தாளியாகி வந்திருக்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுடைய சகயோகத்தினால்தான் உலகிற்கு நன்மை ஏற்பட முடியும். நீங்கள்தான் ஸ்ரீமத் படி முழு உலகிற்கும் நன்மை செய்யக்கூடியவர்கள் ஆவீர்கள். இது கடைசி பிறவியாகும்.
பிராமணர்களாகிய நீங்கள் ஈஸ்வரிய குழந்தைகளாவீர்கள். எந்தளவு முயற்சி செய்வீர்களோ அந்தளவு பதவி அடைவீர்கள். தந்தையினுடைய முதல் கட்டளையே அசரீரி ஆகுக, ஆத்ம அபிமானி ஆகுக என்பதாகும். அப்பொழுதுதான் அழுக்கு நீங்கி உண்மையான தங்கமாகிவிடுவீர்கள். தந்தை கொடுக்கும் ஆஸ்தியை எவரும் பறிக்க முடியாது. நீங்கள்தான் அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை சொல்லக்கூடிய லைட் ஹவுஸ் ஆவீர்கள். எழும் பொழுதும் அமரும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் நீங்கள் லைட் ஹவுஸ் ஆகி இருங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையை நினைவு செய்வதில் ஈடுபடுங்கள். பிறகு அட்டவணையை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். ஒரு நொடியில் சரீரத்தை ஆதாரமாக எடுத்தீர்கள் மற்றும் ஒரு நொடியில் சரீரத்திலிருந்து கடந்து அசரீரி ஸ்திதியில் நிலைத்து விடுங்கள். இந்த பயிற்சிதான் கர்மாதீத் நிலை என்று சொல்லப்படுகின்றது. போகும் பொழுதும் வரும் பொழுதும் சரீரம் மற்றும் ஆத்மா ஆகிய இரண்டும் தனித்தனியானதாக அனுபவம் ஆக வேண்டும். போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஃபரிஸ்தா நிலையின் காட்சி மற்றவர்களுக்கு அனுபவமாகும். யாரெல்லாம் உங்களுடைய சத்தியுக குடும்பத்தில் நெருக்கத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு உங்களுடைய ஃபரிஸ்தா ரூபம் மற்றும் எதிர்கால ராஜ்ய பதவி ஆகிய இரண்டும் சேர்ந்து சாட்சியாக கிடைக்கும்.
இங்கே அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய சூட்சம சொரூபம் எல்லையற்ற சேவை செய்யும். எவ்வளவுக்கு எவ்வளவு எம் ஆக்காரி ஃபரிஸ்தா சொரூபத்தில் இருப்பீர்களோ அந்தளவு உங்களுடைய ஃபரிஸ்தா ரூபம் சேவை செய்யும். எவ்வாறு சாக்கார பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிரம்மாவினுடைய தனித்தனியான காட்சி கிடைத்ததோ அதுபோன்று ஒப்பற்ற குழந்தைகளின் காட்சியும் கிடைக்கும். ஆகவே இப்பொழுது சக்காஸ் கொடுக்கும் சேவை செய்ய வேண்டும். லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி இந்த சேவையை குறிப்பாக செய்ய வேண்டும். அப்பொழுதே நாலாபுறங்களிலிருந்தும் ஒளி மற்றும் சக்தியின் பிரபாவம் வரும். நிகழ்கால சமயம் தொடர்பில் மற்றும் சம்பந்தத்தில் யாரெல்லாம் பலவீன ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு விசேஷமாக சகாஷ் கொடுக்க வேண்டும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். ஆயிரம் புஜங்களைக் கொண்ட பிரம்மா பாபாவினுடைய துணையை நிரந்தரமாக அனுபவம் செய்யக்கூடிய உண்மையான சிநேகி ஆத்மா நாம். நம்பர் முன்னால் வருவதற்கு அசரீரி ஸ்திதியை பயிற்சி செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.